அம்மம்மா தம்பி என்று நம்பி அவள் உன்னை வளர்த்தாள். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தாள். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தாள். அது உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா, உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவ உன்னை வளர்த்தாள். தந்தை என்று இளையக்கென்று தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் சாட்சி. அவள் கொண்டவனை கோலங்கொண்டு நிற்பதனை கண்டதற்கே இன்னொருவன் சாட்சி. கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. நான் சொந்த பெயர் தம்பி லட்சுமணன் எழுகிறது. அது நாடகமா இது பாசமன்றோ? காடுமே அங்கள் கொஞ்சம் அல்லவோ, இந்த பாட்டு ரங்கத்துரை அல்லவோ. அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தாள். வெயிட் பண்ணிருப்பாங்க. See you.